சம்பு நடன அஷ்டகம் என்பது நடராஜ பெருமானை பற்றிய பாடலாகும். இந்த பாடலில் உள்ள சிறப்பு என்னவென்றால், அனைத்து வரிகளும் கால் இல்லாமல் கொம்பு இல்லாமலும் இருக்கும். இந்த அற்புதமான துதி எப்படி உருவானது? ஒரு சமயம் நந்தீஸ்வரரும் பிருங்கி முனிவரும் பதஞ்சலி முனிவரை பார்த்து, காலும் இல்லை கொம்பும் இல்லை, இவர் எப்படி நடராஜ பெருமான் நாட்டியத்தை காணவும் கேட்கவும் முடியும் என்று ஏளனம் செய்தனர். பதஞ்சலி முனிவரோ நடராஜ பெருமானை வேண்டி அவரது அருளை பெற்று வாய் திறந்து எம்பெருமானின் நடன கோலத்தை ஒட்டி எட்டு ஸ்லோகங்கள் பாடினார். அதே சமயம் பிருங்கி முனிவரும் நந்தீஸ்வர மூர்த்திக்கும் சிவத்தொண்டரான பதஞ்சலி முனிவரை ஏளனம் செய்த தவறுக்கு விமோசனத்தையும் பெற்றுத்தந்தார். இந்த எட்டு ஸ்லோகங்களையும் பாராயணம் செய்ய நடராஜர் மகிழ்ந்து நாமும் அவரது அருளை பெறலாம் என்பதே உண்மை.